வணக்கம், இது Tamil dialogue two point four. Muthukumaran Deepak சிறப்பாக செஞ்சு விட்டாங்க இந்த பேக்கரி அக்காவை. இங்கே ரூல்ஸை வந்து எல்லாரும் ஃபாலோ பண்ணுறாங்க, ஃபாலோ பண்ணுறதுக்காக தான் ரூல்ஸு. அது பிக் பாஸ் வீடு ஏழு வருஷமாக ட்ரை பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு தெரியாதா இங்கே ரூல் எதுக்கு போடுறாங்க அப்படின்னு? விஷ்ணு சொன்னாலும் சொல்லி அனுப்பிட்டாரு, எதுவுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஒன்று பண்ணுன்னு. அதுலேருந்து இந்த அக்கா பண்ணுற அலும்பல் இருக்கே முடியல அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க பிக் பாஸே வந்து எப்போ வீட்டுக்குள்ளே வருவீங்க அப்படின்னு கேட்ட ஆள் தானே. இப்போ ஜாக்லின், ரவீந்திரன், இவங்க பேக்கரி அக்கா, தீபக், முத்துக்குமரன் எல்லாம் இருக்கிறாங்க. அங்கே அர்ணவும் இருக்கிறாரு. இப்போ இவங்களுக்குள்ள அந்த டிஸ்கஷன் போகுது. ஜாக்லின் சௌந்தர்யா அந்த பஞ்சாயத்து promo கூட பார்த்தோம்ல, அதுவும் அந்த இடத்துல தான். இப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரூல் வந்து இவங்க தான், இந்த முத்துவும் தீபக் இவங்க ரெண்டு பேர் தான் காரணம், ரூல்ஸு ரூல்ஸுன்னு சொல்லிட்டு எல்லாரையும் இப்படி பண்ணிட்டாங்க. இப்போ நேற்று நைட் ஒரு பிரச்சனை வந்ததுல ஜாக்லினுக்கும் இவங்களுக்கும். என்ன பிரச்சனை அது? அங்கே ஜாக்லின் வந்து கிச்சன் டீம்ல இருக்கிறாங்க, அவங்க சமைச்சிட்டு இருக்கும்போது இவங்க உள்ள என்டர் ஆகுறாங்க. நான் வந்து பண்றேன் அப்படின்னு கேட்குறாங்க, முட்டை போடுறேன் அப்படிங்கிறாங்க. அதுதான் ஆம்லேட்டு. கன்ஃபெஷன் ரூம்ல இவங்க அழும்போது பிக் பாஸ் வந்து ஆஃப் பாயில் வந்து ஆர்கானிக்கா இன்ஆர்கானிக்கா அப்படின்னு கேட்டிருப்பாரு. ஆஃப் பாயில்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க் வச்சாங்களா, ஜெஃப்ரி கூட தீபக்கை வெறுப்பேற்றிருப்பான்ல, அந்த டாஸ்க்கை பத்தி கேட்குறாரோ அப்படின்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு கிளாரிட்டி இல்லை அதுல. இந்த அக்கா வந்து இப்போ அவங்க ஆம்லேட் போடுறாங்கன்னா அப்பதான் இவங்களுக்கு ஞாபகம் வருதான், நான் வந்து போட்டோமான்னா சரி நீ உனக்கு போட்டுக்கோ அப்படின்னு அலோவ் பண்ணா, இவங்க சொல்றாங்க பதினாறு பேருக்கும் நானே போடுறேன். ஏன் ஏமா நீ ஏமா பண்ணோம், நீ அந்த டீம் இல்லையே அப்படின்னா எனக்கு தோணுது நான் போட்டு கத்துப்பல்ல அப்படின்றாங்க. என்னது கத்துக்கிறியா? பதினாறு பேர் அங்கே சாப்பிட்றதுக்காக தானே அந்த ப்ரொவிஷன் இருக்கு, அதை நீ கத்துக்கிறதுக்காக வச்சிருக்கிறாங்க அங்க. இவங்க இப்படியெல்லாம் கேட்டால் கடுப்பாவாங்களா இல்லையா? அதில் அவங்க உச்சத்துக்கு போயிட்டு ஜாக்லினை மார்க் பண்ணதெல்லாம் பார்த்தோம். ஸோ இப்போவும் அதான் சொல்கிறாங்க, நான் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக எனக்கு சும்மா நீ ஏன் சரி நான் இருக்கும்போது ஏன் கேட்டேன்? இப்போ வந்து சுனிதா இருந்தாங்க, சுனிதா இருக்கும்போது நீ இது மாதிரி பண்ணுறதுக்கு போன, அப்போ அவங்க வந்து வெளியாள்லாம் நாட் அலௌடுன்னு சொன்னாங்க, நீ வந்துட்ட. இப்போ நான் இருக்கும்போது மட்டும் ஏன் பஞ்சாயத்து பண்ணுற அப்படின்னு கேட்கும்போது, நீ இருந்தால் என்னால் பேச முடியும், சுனிதா கிட்ட பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாயிண்ட்டை எடுத்துட்டு வராங்க. இப்போ ரயான் தான் கிச்சன் இன்சார்ஜ், ரயான் கிட்ட பேச முடியும் இல்லை உங்ககிட்ட பேச முடியும், அவங்க கிட்ட பேச முடியாதுல்ல அப்படின்னு சொல்றாங்க. இவங்க வந்து இவங்க பாயிண்ட் எப்படி நியாயப்படுத்துறாங்கன்னா, சௌந்தர்யா இப்போ ரயானுக்கும் பயம், ஜாக்லினுக்கும் பயம். என்ன பயம்? அவங்க கிட்ட ஒரு பொறுப்பு இருக்கும்போது அது தப்பா போயிடுமோ, தப்பாயிடக்கூடாதுன்னு பயப்படுறாங்க. அதனாலதான் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் விட மாட்டுறாங்க. இங்க ஒரு வீடு மாதிரி வாழவே முடியல அப்படின்லாம் சொல்றாங்க. இங்க ரூல் ரூல்னு போடுறீங்க, ரூல் போட்டா நாங்கள் என்ன ரோபோ மாதிரியா வாழ முடியும்? இவங்க எப்ப என்ன ரூலை வந்து ஒழுங்கா ஃபாலோ பண்ணிருக்கிறாங்க? ஆரம்பத்திலேயே பார்த்துருக்குறோம். எங்க சாப்பாடு தட்டுப்பாடா இருக்கு. முத்துக்குமரன் ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு அந்த காலையில மார்னிங் டாஸ்க்ல, அங்கே வந்து அப்போ சுத்தமாக சாப்பாடு இல்லை, ப்ரொவிஷன் கிடையாது, ஒரே ஒரு ஆம்லேட் மட்டும்தான். அந்த ஆம்லேட்டை மட்டும் சாப்பிட்டுட்டு அன்னைக்கு பசியோடு இருக்கும்போது சாப்பிட்டல அதை மறக்க முடியாது அப்படிங்கிறாரு. அந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கும்போது சாச்சனா இங்கிருந்து ஒரு ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்து அந்த பக்கம் போடுறாங்க, ஆண்கள் டீம் கொடுக்குறாங்க. அதுவே ரூல் பிரேக்கு, இனிமே பண்ணாத சாச்சனா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொன்னாரு. பிக் பாஸ் உள்ளவே வச்சு கழுவி ஊத்துனாரு. சாப்பிட்ட இல்லை சமைச்ச சாப்பாடை எடுத்துட்டு போய் ஒரு வாய் ஊட்டினாலும் இது உங்களுக்கான ப்ரொவிஷன், இது நீங்க ஆண்கள் டீமோட ஷேர் பண்ணக்கூடாது சாச்சனா அப்படின்னு பிக் பாஸ் கழுவி ஊத்திருக்கிறாரு. ஆனா இதெல்லாம் சாச்சனா மாதிரி ஆட்களுக்கு இல்லை மற்றவங்களுக்கு இன்னும் அந்த திருட்டு பிரியாணி மேட்டர் அவர் கண்டுக்கவே இல்லை பிக் பாஸ் அப்படிங்கிறது அது வேற ஒரு அரசியல், அது அப்புறமா பேசுவோம். ஸோ இந்த மாதிரி அந்த மாதிரியான டைம்லையும் ஆரம்பத்திலேயே மற்றவங்களுடைய ப்ரொவிஷனை திருடி திருடி சாப்பிட்டாலு நம்ம பேக்கரி அக்கா கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் கேட்டால் நான் பழி வாங்க பாயாசம் குடிச்சேன்னு சொன்னாலும் பிரெட்டு பால் எதையுமே விடுறது கிடையாது, வாழைப்பழம் இந்த மாதிரி எதையுமே பட்டர் எதையுமே விடாமல் திருடி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போ அப்பயே ஃபாலோ பண்ணது ஆரம்பத்துலேருந்து. இவங்களுக்கு மட்டும் வந்து ஒரு செல்லப்பிள்ளை மாதிரி நடத்தி விட்டார் பிக் பாஸ், போங்க என்ன வேணா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சீரியல் கேங்க்கு ஒரு ரூலு, இவங்களுக்கு ஒரு ரூலு, மற்றவங்க எல்லாம் வந்து ரூலை வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். அப்படி ஃபாலோ பண்ணல இல்லை ஏதோ ஒரு சின்னதாக மிஸ் ஆச்சுன்னா ஐநூறு பேர் கொண்ட குழு வேலை செய்கிறாங்க, அதை மொத்தமாக நாசமாக்கிட்டீங்க அப்படின்லாம் பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிடுவார். பொங்கு பொங்குன்னு பொங்கிடுவார். அந்த குரல் கேட்கும்ல, அந்த பல்லி அப்போ மட்டும் தான் கத்தும் அந்த பல்லி. ஸோ இப்போ அந்த மாதிரி எதுவுமே இவங்க ஃபாலோ பண்ணதில்லை. இப்போ இவங்க சொல்கிறாங்க ஏன் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு. இப்போ ஜாக்லின் தரமான ஒரு கேள்வி கேட்டாங்க, ஏம்மா நீ கற்றுக்கணும் கற்றுக்கணும் கற்றுக்கணுங்கிற, போன வாரம் கிச்சன் சார்ஜ் நீ தானே கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டிருந்தா அப்போ கற்றுக்கலாமேனா, இல்லை எனக்கு நீ பண்ணும்போது பார்த்தோன்னே எனக்கு தோணுச்சு. பாருங்க அங்கே கூட தோணுதான். தோணுனா நீ ஏற்கனவே வச்ச புளி குழம்பை பற்றி அந்த உப்பு இனிப்பு இனிப்பு புளிப்பு குழம்புன்னு ஏதோ சொன்னாங்கல்ல, அந்த குழம்ப சாப்பிட்டு படாத பாடு போட்டாங்க எல்லாரும். விஜேஎஸ் ஓஸ்டே கலாய்ச்சிருப்பாரு. ராணா ஒரு முறை கலாய்க்கும் போது இதுக்கு சௌந்தர்யா வச்ச அந்த புளிப்பு குழம்பே பரவாயில்ல அப்படின்னு. ஏன்னா அந்த அளவுக்கு மோசமா செஞ்சிருவேன். கேட்டா வந்து நான் வந்து கத்துக்கிறேன் கத்துக்கிறேன்னா நீ தனியா போய் கத்துக்கோ, போய் அங்கே பேக்கரியில போய் கத்துக்கோ. பேக்கரியிலே அப்பா சேர்க்க மாட்டார் இந்த மாதிரிலாம் கத்துக்கிறதுக்கு, பாவம் இல்லை கஸ்டமர்ஸு. அப்படி இருக்கும்போது பிக் பாஸ்ல கண்டஸ்டன்ட்டு அவங்கெல்லாம் வந்து அவங்கள வந்து இது மாதிரி அடமானம் வைக்கணுமா நீ கத்துக்கிறதுக்கெல்லாம், இது ஒஸ்டா இருக்குல்ல. ஸோ இப்படி இந்த மாதிரி நீ ஏன் அப்போ பண்ணலன்றாங்க. இப்போ தீபக் வந்து சொல்றாரு, இல்லைம்மா உனக்கு நீ எங்கள் ரெண்டு பேர் பேர் எடுத்த அதனால நான் வர்றேன் உள்ள. இப்போ நீ வந்து போன வாரம் கிச்சன் சார்ஜான்னு இருக்கிற அப்படின்னு நாங்கள் வேணான்னு சொன்னோம், அது வந்து பெரிய பொறுப்பு, அது வேணாமான்னு சொன்னோம். இல்லை நான் இருந்து பார்க்குறேன் நான் கற்றுக்கிறேன் அப்படின்லாம் நீ சொன்ன, சரி ஓகேன்னு விட்டோம். அப்போ கூட ஒரு அசிஸ்டண்ட்டாக கூட இருந்து பண்ணிட்டோமான்னா ஏன் எனக்கு மட்டும் இப்படி பண்ணுறீங்க, மற்றவங்கன்னா வேறவா, என்னை மட்டும் கீழே பார்க்குறீங்களான்னு அங்கேயும் ஒரு விக்டிம் கார்டு ப்ளே பண்ணாங்க இவங்க, ஞாபகம் இருக்குங்களா? அப்போ ஜாக்லின் கூட சௌந்தர்யாவுக்கு தான் சப்போர்ட்டாக வந்தாங்க. ஏன் சௌந்தர்யான்றதும் நீங்கள் இப்படி பார்க்குறீங்க? கடைசியில் என்ன நடந்தது, முத்துக்குமுறை நாங்கள் வெஜிடேரியன் மட்டும் தான் சாப்பிட்றாரு.
அவர் வெஜிடேரியன் கிடையாது, பட் அவர் கொள்கையை வச்சிருக்காரு. இங்கே வந்து நான் வெஜ்ஜு தான் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு வெஜ்ஜு தான் சாப்பிட்றாரு. பிரெட்டை மறந்துடுறாங்க முதல் நாள், கிடைக்கல. அதை வந்து போய் சொல்கிறாரு, கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. சரி நான் மாற்றிக்கிறேன், நாலுலேருந்து நான் கவனமாக இருக்கேன்னு சொல்கிறாங்க. அடுத்து அந்த பன்னீர் பட்டர் மசாலா நினைக்கிறேன், அதையும் மறந்துடுறாங்க. ரெண்டாவது நாளும் மறந்துட்டேன்றாங்க. இப்படி மறந்துட்டேன் மறந்துட்டேன் மறந்துட்டேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பீங்களா ஒரு ஒரு நாளும்? ஸோ அப்போ தீபக் வந்து சொல்கிறாரு, அப்போ நீ உங்ககிட்ட பொறுப்பை கொடுத்தோம், நீ என்ன பண்ணன்னா நான் எல்லாருக்கும் ஃப்ரீடம் கொடுத்தேன், ஸ்பேஸ் கொடுத்தேன், எவ்வளோ வேணால் சாப்பிடுங்க, யாருக்கு தோணுதோ சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். இது வந்து பொறுப்பை செய்கிறதா இது கொடுத்தேன். சரி அதனால என்னம்மா ஆச்சு? கடைசியாக போய் அழுதியா? அழுகிற சுச்சுவேஷன் போச்சு இல்லை, போனல்ல. அப்போது அது மாதிரி நடக்கக்கூடாதுங்கிறதுனால கவனமாக இருக்கணுன்றதுனால தான் ரூல் போடுறோம் அப்படின்னு சொன்னால் அப்பயும் அவங்க கன்வின்ஸ் ஆகலை. முத்துக்குமரன் எழுந்தார். அவர் வந்து ஆல்ரெடி விஜேஎஸ் ரோலில் இருக்கிறாரு, தமாரி அப்படிங்கிற அந்த ரோலில். இப்போ விஜேஎஸ் மாடுலேஷன்லேயே வந்து அங்கே வந்து புரிய வைக்கிறாரு. கடைசியாக அவர் சொல்கிறாரு, இது பாருமா, இங்கே வந்து எல்லாமே எல்லாருக்கும் கிடைக்கணும்னு தான் ரூல் போடுறோம். இப்போ ஒரு பத்து பேர் இருக்கிறோம், ஆறு பேர் நல்லா சாப் நாலு பேர் ஃபுல்லாக சாப்பிட்டாங்க, ஆறு பேர் சாப்பிடல. அது நல்லா இருக்குமா பார்க்கறதுக்கு? நல்லா இருக்காது இல்லை. பத்து பேர் எல்லாமே சேர்ந்து சாப்பிட்டாலும் அரை வயிறு சாப்பிட்டாலும் பத்து பேரும் சாப்பிட்டு நிறைவாக இருந்தால் ஆடியன்ஸ் பார்க்குறவங்களுக்கும் நல்லா இருக்கும், ஆடியன்ஸ் ஹாப்பி என்னாச்சு. இதுவே எட்டு பேர் நல்லா சாப்பிட்டாங்க, ரெண்டு பேர் சாப்பிடலன்னா சாப்பிட்டவங்கெல்லாம் சந்தோஷமா இருப்பாங்க, சாப்பிடாத அந்த ரெண்டு பேர் வந்து டல்லாக இருப்பாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி நடக்கக்கூடாது, எல்லாமே எல்லாருக்குமே கிடைக்கணுங்கிறதுக்காக தானே நாங்கள் ரூல் போடுறோம். அதனால தான் அந்த ரூல் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். வீடு மாதிரி நம்ம வாழலாம், ஆனால் எல்லாமே எல்லாருக்கும் கிடைக்கணும்ல. போன வாரமும் உங்ககிட்ட இதானே நான் போராடினேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சார் துணைக்கு எழுத்த மாதிரி அவர் மாதிரி இவர் பேசுகிறாரு. ஒவ்வொரு வாரமும் இதானே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இப்போ எல்லாமே எல்லாரும் கிடைக்கணும்னா அந்த ரூலை எல்லாரும் ஃபாலோ பண்ணும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் அக்கா வந்து பேய் அரைஞ்ச மாதிரி உட்காந்துக்குது. பேக்கரி அக்கா பதிலே இல்லை. அதுவரை ரவீந்திரன் சொன்னாலும் கேட்கல, ஜாக்லின் சொன்னாலும் கேட்கல, அந்த பக்கம் தீபக் சொன்னாலும் கேட்கல. கடைசியா முத்து இப்படி சொல்லி முடிச்சதும் பார்த்தீங்கன்னா இது என்ன பதில் சொல்றதுன்னே தெரில. அக்கா நைட்டே வந்து பவித்ரா ரியா கிட்ட புலம்பியிருப்பாங்க, நான் வந்து இவங்ககிட்ட பேச போறேன், நம்ம என்ன கேட்டாலும் இவன் ஒரு கவுண்டர் ரெடியாக வச்சிருக்கிறான், அந்த கவுண்டர் போடுறான், நம்ம முடிஞ்ச வரை கேட்குறோம், அவன் சிம்பிளா ஒரு கவுண்டரை போட்டு போயிட்டே இருக்கிறான் ஹீரோ மாதிரி, நம்ம வந்து ஜோக்கர் மாதிரி வந்து நான் நிற்க வேண்டியிருக்கு அப்படின்னாங்க. புரிஞ்சா சரி, அதை தான் நாங்களும் சொல்லிட்டு இருக்கோம் கோமாளி அக்கான்னு. நம்ம கோமாளி அக்கான்னா இங்கே சில பேர் கோவம் வருது அவங்க ஃபேன்ஸுக்கெல்லாம். அக்காவே சொல்லிட்டாங்க நிறைய முறை, மூளை வேலை செய்யாது, எனக்கு யோசிக்க வராது, நான் ஜோக்கர் மாதிரி நிற்கிறேன், அப்போ நான் ஜோக்கரா நான் கோமாளியான்லாம் சொல்லிட்டாங்கல்ல. அதுக்கப்புறமும் நாங்கள் சொல்லக்கூடாதுன்னா சொன்னது அக்கா. அந்த ஐயாச்சாமி அங்கே இருக்கிறாங்க, நீங்கள் அங்கே போய் கேளுங்க. நாங்கள் வெறும் சொன்னதை சொல்கிறோங்க, அவ்வளோதான். நியூஸ் சேனல் மாதிரின்னு வச்சுங்களேன், நியூஸ் சேனல் மேலே யாராவது கோவப்படுவாங்களா? அந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட அந்த நியூஸை சொல்லி அதுக்கு மேலே நம்ம கருத்தை சொல்கிறோம், அவ்வளோதான். ஸோ அடித்த அடியில் பார்த்தீங்கன்னா அக்கா ஆஃபு, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அமைதியாக முழிச்சிட்டு இருக்கிறாங்க.
இதில் இவங்க பேசுனதுல எடுத்து வச்ச வாதத்தில் ஏதாவது ஒரு வேல்யூ இருக்கா பேசுறதுக்கு? மற்ற யாராவது பேசுவாங்களா? இந்த மாதிரி ஒரு அறிவை வச்சுக்கிட்டு நாங்கள் என்ன ரோபோவா, நாங்கள் இப்படியே இருக்கணுமா அப்படின்னா எல்லாமே எல்லாருக்கும் போகணும்ல. போகல என்ன போது என்ன சொன்னாங்க இவங்க, நான் மறந்துட்டேன் நான் மறந்துட்டேன் ரெண்டு நாளாவா சொல்லிட்டு இருப்பாங்க மறந்துட்டேன் அப்படின்னு. அப்போ அவர் வந்து சொல்லியிருப்பாரு, மைனாரிட்டியும் மனசுல வச்சுக்கணும் இந்த மாதிரியான விஷயத்துல, மெஜாரிட்டியும் வச்சுக்கணும் அப்படின்னா அந்த அளவுக்கெல்லாம் அரசியல் புரியாது இவங்களுக்கு. இவங்களுக்கு அதான் சொன்னோமே, பாயாசம் திருடி குடிச்சு பழி வாங்குறா இல்ல, இவங்களுக்கு எப்படி இந்த விஷயம்லாம் புரியும்? இல்லை இந்த தற்கூரிக்கு முட்டு கொடுக்குறவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் எப்படி புரியும்? ஸோ சிறப்பாக தரமாக ரெண்டு பேரும் சம்பவம் பண்ணிட்டாங்க. இன்னும் தீபகெல்லாம் குறைச்சிக்கிட்டாரு. ஏறி அடிக்கணும்னு நினச்சிருந்தா இன்னும் அடிச்சிருக்கலாம். அவர் கோவம் அவர் டோன்லாம் பார்த்துருக்குறோம்ல, அந்த ஸ்டைலே சொல்லியிருக்கலாம். பொறுப்பை கொடுத்தோம், வேணான்னு சொன்னோம், நான் பண்ணி கீழ்ச்சிடுறேன்னு சொன்னா போய் ஒழுங்காக செஞ்சியா நீ? கடைசியில் கடைசியில் மறந்துட்டேன், எனக்கு வராது தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஓரமாக போய் உட்காந்து அழுதுட்டு இருந்தில்ல. அது நடக்கக்கூடாதுன்னு தான் ரூல் ரூல் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அதுவும் பிக் பாஸ் வீடு ஏழு வருஷமாக ட்ரை பண்ணுறவங்க இதெல்லாம் தெரியாதான், அப்படியே வந்துட்டாங்களாம், எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க. இருந்தாலும் நம்ம சொல்லிகிட்டே இருக்க வேண்டியிருக்கு. இல்லைன்னு வச்சுங்களேன், ஒரே நாளில் வந்து எதுவுமே நடக்காத மாதிரி அக்கா தான் புனிதமான அக்கான்னு சொல்லிட்டு ஊதுறதுக்கும் வருவாங்க. ஏன்னா பேன் இண்டியா லெவலில் போகுது இல்லை இந்த பிஆர் ஒர்க்கு. அதனால தொடர்ந்து சொல்லுவோம், அக்கா என்ன சொல்கிறாங்களோ அதை பரப்புவோம், அதுவே போதும். அக்கா வாயை திறந்தாலே மாட்டிப்பாங்க. ஏற்கனவே சும்மாவே பார்த்தீங்கன்னா அஜித் சாரை தேவையில்லாமல் யாரை வம்பு இழுக்கிறோன்னு தெரியாமல் அங்கே போய் உங்களுக்கு வயசாயிடுச்சு சார், இன்னும் நீங்கள் நச்சுனுங்கிறீங்க சார், யாராவது பேசுவாங்களா அதெல்லாம்? இதை வந்து ரார் ரியல்னு சொல்ல சொல்லுங்களா பார்ப்போம். அந்த உருட்டு ஒன்று வெளில இருக்குல்ல, உருட்டை சொல்லுங்களா பார்ப்போம். கதற கதற அடிப்பாங்க. ஏற்கனவே சந்தில் வச்சு பொழந்துட்டு இருக்கிறாங்க, இனியும் பொழப்பாங்க. கண்ட்ரோல் பண்ண முடியாது வாயை. பார்ப்போம் இன்னும் என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.